ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
ஓ, நீங்கள் தான் என்னோட புது ரூம்மேட்டா? ஹாய், உங்கள் பேர் என்ன? ம் ஆமாம், நான் தான். என் பேர் ஹாசினி. நீங்கள்? நான் ரேகா. நீங்கள் எங்கே படிக்கிறீங்க? இந்த பக்கத்தில் இருக்கே அந்த காலேஜ்லையா? ம் ஆமாம். நீங்கள்? நான் இங்கே இல்லை, இங்கேருந்து நான் பஸ்ஸில் போகணும். அடுத்த ஊரில் தான் நான் படிக்கிறேன். ஓ, அப்புறம் ஏன் நீங்கள் இந்த ஹாஸ்டலில் இருக்கீங்க? உங்களுக்கு இங்கேருந்து அங்கே தூரம் ஆகாதா? தூரம்தான், இருந்தாலும் எனக்கு இந்த ஹாஸ்டல் மாதிரி சௌகரியம் அந்த பக்கம் எங்கேயுமே இல்லை. அதான் இங்கேயே தங்கிட்டேன். நீங்கள் எந்த இயர் இப்போ? நான் ஃபைனல் இயர். ஓ, நானும். அப்போ நம்ம ரெண்டு பேருமே சேம் சேம் ஏஜ் தான். ம் ஆமாம். கேட்குறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எத்தனை வருஷம் இல்லாமல் ஃபைனல் இயரில் போய் ஹாஸ்டலில் சேர்ந்துருக்கீங்க? சாரி, ஏதாவது தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். ஐயோ, நான் ஒன்றும் எதுவும் தப்பாக எடுத்துக்கல. ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனை, அதால தான். ஓ அப்படியா, சரி சரி. யார் ஃபேமிலியில் தான் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் இப்போ நார்மல் ஆயிடுச்சு. சாரி, இனிமேல் நான் உங்கள் எந்த பர்சனல் விஷயத்துலையும் கொஷின் கேட்க மாட்டேன். பை the வே, நான் தான் இந்த ரூமில் இருந்து உங்கள் தலையை டெய்லி தின்னுவேன், உங்களை டார்ச்சர் பண்ணுவேன். பரவாயில்ல, எனக்கும் எப்படி இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் நீங்கள் சைலண்டான ஆள் மாதிரி தெரியுது. அப்படி சொல்ல முடியாது, ரொம்பவும் பேச மாட்டேன், ரொம்ப சைலண்டாகவும் இருக்க மாட்டேன். சரி, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா என்னை கேளுங்க. இப்போதைக்கு நான் உங்களை கைட் பண்ணுறேன். ம் ஓகே ரேகா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ம் சரி. ஹாஸ்டலுன்னு ஒன்று பயந்துட்டேன், இந்த இடம் செட் ஆகுமோ செட் ஆகாதோன்னு. ஆனால் பரவாயில்ல, என் கூட இருக்கிற இந்த ஹாஸ்டல் ரூம்மேட் நல்லவங்களாக தான் இருக்காங்க, நல்லாவும் பேசுகிறாங்க. என்ன அப்பாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இனி அவரை கூட அடிக்கடிக்க நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் தனியாகவே வாழ பழகிடணும். இந்த ராக்கி விஷயத்தில் தான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னே எனக்கு தெரியல, ஒரே கன்ஃபியூஷன். சரி, இப்போதைக்கு ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது நடக்கட்டும்.
ராக்கி, நீ வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுடா. வீட்டில் அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் பாவம் தானே. நான் வேணும்னா ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லிட்டா. கெவின், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுறா, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன். டேய் மச்சான், என்னடா நீ இருக்கிறது எனக்கு பிடிக்காம இருக்குமா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் எல்லாம் வருத்தப்படுவாங்கல்ல, நீ இங்கே இருக்குன்னு தெரிஞ்சா அட்லீஸ்ட் கொஞ்சம் சமாதானமாவது இருக்குவாங்க. இல்லைனா உன்னை எங்கெங்கே தேடின்னு இருக்காங்களோ தெரியலையே. பாவம் தானடா, அம்மாவை நினச்சி பாரு. நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே எங்கள் அம்மா அடம் பிடிச்சி என்னை பார்க்க வந்துடுவாங்க. அப்போ எல்லாருக்குமே இங்கே தெரிஞ்சிடும் நான் இருக்கேன்னு. ப்ளீஸ் வேண்டடா, நான் எங்கே இருக்கேன்னு யாருக்குமே தெரிய வேண்டாம். டேய், நீ எப்படி இருந்தாலும் காலேஜ் போகணும் தானடா. இன்னும் எத்தனை நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போகாமலே இருப்ப நீ? இப்போ நான் இருக்கிற மனநிலையில் காலேஜ் மட்டும் இல்லை, எங்கேயுமே போக எனக்கு பிடிக்கலடா. டேய் மச்சான், உன்னோட ஃபைனல் இயர்டா. இதை முடிச்சிட்டியன்னா உனக்கு லைஃப்பில் ஏதாச்சும் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்னா எப்படிடா? தெரியல மச்சான், இப்போ நான் இருக்கிற மைண்ட் செட்டுக்கு எனக்கு எதுவுமே பண்ண தோணலடா. சரி ஓகே, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. அதுக்குன்னு எத்தனை நாள் இப்படியே இருக்குவ நீ? அதுவும் தெரியல. ப்ளீஸ்டா, இப்படி இருக்காத. எனக்கு தெரிஞ்ச ராக்கி இப்படி இருக்கவே மாட்டான். எல்லாத்தையுமே தூக்கி போட்டு போனா போங்கடான்ட்டு அவனோட வேலையை செஞ்சுன்னு இருக்குவான். நீ ஏன்டா இப்படி மாறிட்ட? நீ சொல்கிறது சரிதான் மச்சான், என்ன செய்ய, என்னை மாற்றிட்டாங்க அப்படி. சரி அதை விடு, நான் சொல்கிற எதையும் தான் நீ கேட்க மாட்ட. நீ என்ன செய்யலான்னு இருக்கிற? நோ ஐடியாடா. இப்போ உன் பிரச்சனை என்ன? உங்கள் வீட்டில் அந்த கிருத்திகா இருக்கக்கூடாது, அதுதானே? இதை நீ டைரெக்டாக உன் அப்பா அம்மா கிட்ட அண்ணன் கிட்ட சொன்னால் அவங்க இதுக்கு தேவையான வழி என்ன ஏதுன்னு பார்ப்பாங்கல்ல. அது மட்டும் இல்லைடா, என்னோட அப்பா என்னை நம்பாம போயிட்டாருடா. நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி இருக்க மாட்டேன்னு அவர் வாயிலேருந்து வரவே இல்லைடா. உனக்கே தெரியும் இல்லைடா, எங்கள் வீட்டில் நான் லாஸ்ட், என்னை எல்லாரும் ரொம்ப செல்லமாக பார்த்துக்குவாங்கன்னு. அப்படி பார்த்த இவங்க என்னை ஒரு குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. எங்கள் அப்பா என்னை நம்பலன்னும் போது நினச்சி பாரு, என் நிலைமை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினச்சி பாருடா. அவர் முகத்தில் முழிக்கவே எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குடா. என்னை நம்பல அவர், அதை நினைச்சாலே எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது. சரி மச்சான், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நீ வருத்தமாக இருக்குன்னு இப்படி தள்ளி வந்துட்டியனா எப்படிடா ப்ரூவ் பண்ணுவேன்? நீ ப்ரூவ் பண்ணணும் தானே.
நான் ப்ரூவ் பண்ணணும் தான்டா, ஆனால் அவர் என்னை நம்பாமல் போயிட்டாரு. அதை நினச்சாதான் எனக்கு ச்சே இனி ப்ரூவ் பண்ணி என்ன யூஸ்ன்னு தோணுது. எங்கள் அப்பா ஒரே ஒரு வார்த்தை, என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லியிருந்தாருன்னா எனக்கு அதை விட பலம் வேற என்னடா, யார் என்ன நினச்சா போங்கடான்னு தூக்கி போயிட்டு போயினே இருந்திருக்குவேன். ஆனால் அவரே என்னை நம்பலடா. சரி மச்சான், உன்னோட கஷ்டம் எனக்கு என்னென்னு புரியுது. பட் நான் சொல்ல வர வேண்டியது இது மட்டும்தான். இப்படியே நீ நின்றுடாத, உன்னோட லைஃப் ஸ்பாயில் ஆகிடும். நீ சொல்கிறது புரியுது மச்சான். இதுலேருந்து நான் வெளியே வர ட்ரை பண்ணுறேன். பட் இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்லாத நான் இங்கே தான் இருக்கேன்னு. எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணால் கூட ப்ளீஸ் சொல்லாத. எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும். கொஞ்ச நாளைக்கு நான் யாரோட கான்டாக்ட்லேயும் இருக்கக்கூடாது, யாரும் என்னை கான்டாக்டும் பண்ணக்கூடாது. ப்ளீஸ் டா கெவின். சரி மச்சான், நீ இவ்வளோ சொன்னதுக்கப்புறமா நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா. Take your own time, but don't waste time. ஷோர்டா மச்சான். சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. ம் சரிடா. சாரிம்மா அண்ணா, சாரி அண்ணா, நான் உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. கொஞ்ச நாளைக்கு நான் உங்கள் யாரையும் பார்க்க விரும்பலை. நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என் மனசை மாற்றி வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போயிடுவீங்க. அப்புறமா அந்த கிருத்திகாவையும் என் தலையில் கட்டி வச்சிருவீங்க. நான் பண்ண தப்பு எனக்கு நல்லா உரைக்குது. எந்த காலத்துக்கும் நான் ஹாசினியை கை விடவே மாட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் அவ்வளோதான் காண்டாக்ட் பண்ணணும். அவள் என்ன பண்ணுறா, எங்கே இருக்கிறா ஒன்றுமே தெரியல.
தங்கச்சிமா, தங்கச்சிமா, என்னமாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? அண்ணா என்னாச்சு? ஏன் தங்கச்சி இப்படி இருக்க? என்ன சொல்ல பாஸ்கர், வீட்டுல ஒரே பிரச்சனை தான். பிரச்சனையா? என்னண்ணா என்ன சொல்றீங்க? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை நீங்க? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிச்சு, உடனே இப்படி பிரச்சனைனா நீயும் வருத்தப்படுவ இல்ல? அதான் பாஸ்கர், நான் ஒன்றும் சொல்லல. என்னண்ணா அப்போ என்ன நீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைக்கல அப்படிதானே? நான் வேற யாரோ தானே? ஐயோ பாஸ்கர், இப்பவே நான் நொந்துட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் பேசாத பாஸ்கர். பின்ன ஏன் அண்ணா என்கிட்ட சொல்லல? தங்கச்சி ஏமா நீயும் எதுவும் பேச மாட்டேன்ற, என்ன ஆச்சு? பாஸ்கர், வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனை இல்ல, ராக்கி வீட்டை விட்டு போயிட்டான்.
என்ன, சின்ன மாப்பிள்ள வீட்டை விட்டு போயிட்டானா? எங்க போனா? எப்ப போனா? எங்க இருக்கான்? ஏதாச்சும் தெரிஞ்சிச்சா? போய் தேடினீங்களா? இல்ல பாஸ்கர், நான் எதுவும் பண்ணல. அதான் உன் தங்கச்சி முகத்தை அப்படி வச்சுன்னு உட்காந்து இருக்கா. பின்ன என்னன்னா, பையன் வீட்டை விட்டு போயிட்டு இருக்கான், நீங்க தேடாம இருக்கீங்க. அப்ப தங்கச்சி வருத்தப்படாம என்னென்ன பண்ணோம்? சரி வாங்க, நானும் நீங்களும் போய் தேடலாம். எங்கன்னு தேடுவ? அவன் இங்கதான் எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்குவான். இருக்கட்டும் விடு, அவன் பண்ண தப்பு அவன் உணரட்டும். அப்படி என்னென்ன பெரிய தப்பு பண்ணிட்டான் வீட்டை விட்டு போற மாதிரி? நீங்க யாராச்சும் ஏதாச்சும் சொன்னீங்களா?
ஆமாண்ணே, இந்த மனுஷன்தான் என் பையனை நம்பவே இல்லை. அதான் அவன் வருத்தப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டான்.
அண்ணா, ராக்கி தம்பி பத்தி உங்களுக்கே தெரியாதா? சின்ன பிள்ளை கணக்கா இருக்குவான். ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிக்க வேண்டியது தானே. என்ன பாஸ்கர், நீயும் புரியாம பேசுற? என் தங்கச்சி என் தங்கச்சி பொண்ணும் அழுதுட்டு நிக்கிறாங்க. நான் யார் பக்கம்னு பேசிட்டோம்? இவனா புரிஞ்சுக்க வேண்டாவா?
ஆமாம், எப்போ பாரு நாங்களே புரிஞ்சுக்கின்னு நாங்களே விட்டு கொடுத்து போனோம். உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணும் இல்லாத பழியை என் பையன் மேலே போடட்டும், அதையும் தாங்கின்னு நிற்குவான்.
சரி, இப்ப அதை பத்தி பேச வேண்டாம். நான் தான் அவனை தேடுறான்னு சொன்னல, போய் சாப்பிடு போ. என்ன தங்கச்சிமா, என்ன சாப்பிடாம இருக்கியா? உனக்கு வேற பிபி சுகர் எல்லாம் இருக்கு. வா சாப்பிடு வா, உடம்பு கெட்டு போக போகுது.
இனி இந்த உடம்பு நல்லா இருந்து என்னென்ன பண்ண போகுது? போட்டோம் விடுங்க.
ஏன் இதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சா என்ன? பேரம் பேத்திங்களெல்லாம் பார்க்க வேண்டாவா? போ, ஏஞ்சி போய் சாப்பிடு. பாஸ்கர், உன் தங்கச்சியை நீ தான் சாப்பிடவை போ. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க. நீங்களும் வாங்கண்ணே, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். தங்கச்சி வாமா.